சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். திராவிட தமிழ் இறைவன்களை வணங்கும் திராவிடத் தமிழர்களே தமிழ்நாட்டை ஆள வேண்டும். திராவிடத் தமிழர்களை அவர்களை சார்ந்தவைகளை காக்க, வளர்க்க, உயர்த்த. திராவிடத் தமிழர்கள் தங்கள் மக்களை, மதத்தை, கோயில்களை, இலக்கியங்களை, கலாச்சாரங்களை, பண்பாடுகளை காக்க, வளர்க்க, உயர்த்த திராவிட தமிழ் இறைவன்களை வணங்கும் திராவிட தமிழர்களே தமிழ்நாட்டை ஆள வேண்டும். ஆகையால் திராவிடத் தமிழர்களே, சிந்தித்து ஆராய்ந்து தமிழ்நாட்டில் நடைபெறும் அனைத்து தேர்தல்களிலும் இனி தங்கள் ஓட்டுக்களை இந்திய இறைவன்களை வணங்கும், அந்நிய இறைவன்களை மதிக்கும் பிஜேபியின் என்டிஏ கூட்டணிக்கே போடுங்கள். திராவிடத் தமிழர்களே தமிழ்நாட்டை ஆள வேண்டும். சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.